காவல்துறை ஆணையர் அருண் ஐபிஎஸ் அவர்களிடம் தேசிய மனித உரிமைகள் ஆணையம் இன்னைக்கு ஒரு விசாரணை மேற்கொண்டிருக்குது, சென்னையில் இருக்கக்கூடிய அரசு விருந்தினர் மாளிகையில வச்சு. ஏன் இந்த விசாரணை என்பது குறித்து பத்திரிகையாளர்கள் சந்திப்புக்கான வீடியோ இது. ஏர் ஷோ அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சிக்கு எத்தனையோ வீரர்கள், அதாவது வான் சாகச நிகழ்ச்சியை மக்கள் கண்டு களிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன் இந்திய விமானப்படை வந்து தன்னோட அந்த அனிவர்சரியை செலிப்ரேட் பண்ற விதமா அவ்வளவு பெரிய ஷோவை, கண்கவர் கண்காட்சியை மக்கள் எல்லாரும் பார்த்து ரசிக்கட்டும், உலக மக்களுக்கே ஒரு ரசனையா இருக்கட்டும்ங்கிறதுக்காக அவங்க வீர சாகச நிகழ்ச்சியை காட்டினாங்க. ஆனால் அந்த இடத்துல பாதுகாப்புக்குன்னு சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் அருண் ஐபிஎஸ்ஐ வந்து அரசாங்கம் நியமிச்சிருக்கு. அந்த இடத்துல அவரோட அக்கௌண்டபிலிட்டி, அவரோட கடமை தவறிய செயலால ஐந்து உயிர்கள் அனாமத்தா போயிடுச்சு. அதுக்கான அக்கௌண்டபிலிட்டி ஆணையருக்கு வேணும் அப்படின்னு ஒரு புகாரை வந்து தேசிய மனித உரிமை ஆணையத்துல உலக மனித உரிமைகள் ஆணையம் மற்றும் மீட்பு மையம் சார்பா டாக்டர் எஸ் கே சாமி உச்ச நீதிமன்ற வழக்கறிஞராக இருக்கக்கூடிய நான் தாக்கல் செஞ்சிருந்தேன். அந்த விசாரணை நடைபெற்று வரும்போதே இவர் அருண் ஐபிஎஸ் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்ய நடந்த மனித உரிமை தினமான பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சென்னை பெசன்ட் நகர் எலியட் கடற்கரையில ஒரு மாபெரும் கண்கவர் அணிவகுப்பு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தோம். இதற்காக ஓடிஏ என்று சொல்லக்கூடிய officer training academy team band வந்திருந்தது. முக்கிய விருந்தினரா ஐஐடி மெட்ராஸோட தலைவர், இயக்குனர் எல்லாரையுமே அழைப்பு விடுத்து வந்திருந்தாங்க. ஆனா அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சிகளை நடத்தவே விடக்கூடாது அப்படின்ற ஒரு கெட்ட நோக்கத்தோட அருண் ஐபிஎஸ் சென்னை மாநகர காவல்துறை ஆணையரகத்தில் இருக்கக்கூடிய சி வி சக்கரவர்த்தி, பொன் கார்த்திக் குமார், இன்ஸ்பெக்டர் பிரவீன் ராஜேஷ் உள்ளிட்ட எல்லாரையும் வச்சு எல்லா மாணவர்கள் மாணவிகளை துன்புறுத்தி வெளியே போக வச்சதும் இல்லாம அந்த நிகழ்ச்சி ஏற்பாளராக முன்னின்ற என்ன அவ்வளவு தூரம் வந்து அறுபதுக்கு மேற்பட்ட காவல்துறையை வச்சு தாக்கி கொடூரமா அடித்து ஐசியூல போய், ராயப்பேட்டை ஐசியூல போய் உயிருக்கே போராடக்கூடிய நிலைமையில அட்மிட் பண்ண வச்சு நடு ராத்திரியில மிட் நைட் பத்து மணிக்கு வந்து என்னை கொண்டு போய் மேஜிஸ்ட்ரேட்டை வந்து விட்டு ஒரு பொய்யான புகாரை, அது காவல்துறையில அங்க வேலை செய்யக்கூடிய ஒரு சிறப்பு உதவி ஆய்வாளரை வச்சு ஒரு பொய்யான புகாரை கொடுத்து என்னை வந்து சிறையில் அடைச்சு, அங்கேயும் சிறையிலையும் எனக்கு எந்த வசதியும் செய்யாம கொடுமைப்படுத்தி சித்திரவதை பண்ணாங்க. எங்களோட அந்த நியாயம் உண்மையை நீதிமன்றத்தில் எடுத்து வச்சு ஆவணப்பூர்வமான ஆவணங்கள், வீடியோ, ஆடியோ எல்லாத்தையும் எடுத்து கொடுத்ததுக்கு அப்புறமா நீதிமன்றம் அதை ஏற்றுக்கொண்டு உடனடியாக பிணை வழங்குச்சு. உடனடியாக பிணை வழங்கு. உரிமை, மனித உரிமை நாள்ல ஒரு மாபெரும் கொடூரமான மனித உரிமை மீறல் செய்த அருண் ஐபிஎஸ் உள்ளிட்ட அதிகாரிகள், சென்னை மாநகர காவல்துறை அதிகாரிகள் மீது தேசிய மனித உரிமை ஆணையத்தில் புகார் மனு ஆவணங்களோட ஆதாரத்தோட என்ன நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு, எந்த அளவுக்கு வந்து கொடூரத்தை அனுபவித்தோம், மனித உரிமைகள்னால வந்து பாதுகாக்க வேண்டிய கடமையிலும் கட்டமைப்பிலும் உருவாக்கப்பட்ட தேசிய மனித உரிமைகள் ஆணையம் அவங்ககிட்ட போய் எல்லா ஆவணங்களையும் ஆதாரங்களையும் நாங்கள் கொடுத்தப்போ அந்த ஆவண ஆதாரங்களை முழுமையாக ஆராய்ந்து பார்த்து விசாரணை செய்து அவர்கள்ட்ட அறிக்கை கேட்டதுக்கு அப்புறமா இதில் இருக்கக்கூடிய முகாந்திரம், இவ்வளவு கொடூர புத்தியோட எப்படி இந்த அருண் ஐபிஎஸ் வந்து செயல்பட முடியும், அவருக்கான அக்கௌண்டபிலிட்டிக்கான புகார் அவருக்கு நிலுவையில் இருக்கும்போது, இன்னும் சொல்லப்போனால் ஒட்டுமொத்த சென்னை மாநகர காவல்துறையில அலட்சியத்தால அந்த ஐந்து உயிர்கள் போயிருக்கு. அந்த ஐந்து உயிர்கள் போனதுக்கு இதுவரைக்கும் எந்த அக்கௌண்டபிலிட்டி இல்லை. ஒன்னா அது புகார் கொடுத்த உங்க மேல இவ்வளவு கொடூர தாக்குதலா அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக ஆன் ஸ்பாட் விசாரணை ஆணையர் மீது, காவல்துறை ஆணையர் அருண் ஐபிஎஸ் மீது ஆன் ஸ்பாட் விசாரணை மேற்கொண்டு எனக்கு எங்கெங்கெல்லாம் கொடுமை நிகழ்த்தப்பட்டது, எந்தெந்த இடத்துல என்னை வச்சு சித்திரவதை பண்ணாங்க, அதே மாதிரி எத்தனை மணிக்கு என்ன ரிமாண்ட் பண்ணாங்க, எத்தனை மணிக்கு நான் ஜெயிலில் அடைக்கப்பட்டேன், ஏன் இந்த தகவலை பத்திரிகை உள்ளிட்ட என் குடும்பம் உள்ளிட்ட யாருக்குமே நீங்க தெரிவிக்கல அப்படிங்கிற அந்த தகவலையும் முன்னிலைப்படுத்தி இன்னைக்கு அந்த விசாரணை அருண் ஐபிஎஸ் மீது, மித்த காவல்துறை அதிகாரிகள் மீது விசாரணை துரித வேகத்தில் வந்து சர்க்கியூட் ஹவுஸ், அதாவது சுற்றுலா அரசு விருந்தினர் மாளிகை சேப்பாக்கத்தில் நடைபெற்றிருக்கிறத இந்த பத்திரிகையாளர் சந்திப்பாளராக தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். என் பேர் டாக்டர்.